வேலூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் பணி தொடர்பான ஒருங்கிணைப்பு கூட்டம் வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. வேலூர் மாநகராட்சி கமிஷனர் ஜானகி, கலெக்டரின் நேர்முக உதவியாளர் செல்வராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்துக்கு வேலூர் மாவட்ட தேர்தல் அலுவலரும் கலெக்டருமான சுப்புலட்சுமி தலைமை தாங்கி பேசியதாவது: வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடந்தது. வாக்கு சாவடிகளில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வேலூர் தொரப்பாடி தந்தை பெரியார் அரசு பொறியியல் கல்லூரியில் உள்ள பாதுகாப்பு அறையில் வைத்து சீலிடப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் நான்காம் தேதி நடைபெறுகிறது. முதற்கட்டமாக காலை எட்டு மணிக்கு தபால் வாக்குகள் தேர்தல் நடத்தும் அலுவலர் அறையிலும், அதைத் தொடர்ந்து எட்டு முப்பது மணிக்கு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் சம்பந்தப்பட்ட சட்டமன்ற தொகுதிக்கான அறையிலும் நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணும் மையத்தில் அனைவரும் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகள் மற்றும் ஒழுக்கத்தினை கடைபிடிக்க வேண்டும். வாக்கு எண்ணும் மையத்தில் உள்ள அறைகளுக்கு சப் இன்ஸ்பெக்டர் நிலையில் காவலர்களை பணியில் ஈடுபடுத்த வேண்டும். வாக்கு எண்ணும் மையத்திற்குள் வாக்கு எண்ணிக்கை மேற்பார்வையாளர், வாக்கு எண்ணிக்கை உதவியாளர், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அலுவலர்கள் மற்றும் பொது பார்வையாளர், தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள மத்திய மற்றும் மாநில அரசு பணியாளர்கள், வாக்கு எண்ணிக்கை பணியில் ஈடுபடும் இதர பணியாளர்கள், வேட்பாளர் அல்லது வேட்பாளரின் பொது முகவர் அல்லது வாக்கு எண்ணிக்கை முகவர், உரிய அடையாள அட்டையுடன் உள்ள பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் ஆகியோரை வேலூர் மாவட்ட தேர்தல் அலுவலரால் வழங்கப்பட்டுள்ள அடையாள அட்டையினை சரிபார்த்து உள்ளே அனுமதிக்க வேண்டும். வாக்கு எண்ணும் மையத்தில் குடிநீர் வசதி, குப்பை தொட்டிகளை அமைத்து சுத்தமாக பராமரித்தல், கழிப்பறைகளை சுத்தமாக பராமரித்தல், பயோ கழிப்பறை வசதியினை ஏற்படுத்துதல், போதிய அளவில் சுகாதார பணியாளர்களை பணியமர்த்துதல் வேண்டும். சுகாதாரத்துறை சார்பாக ஒரு மருத்துவ மையம் வாக்கு எண்ணும் மையத்தில் அமைக்கப்பட வேண்டும். மேலும் போதிய அளவில் டாக்டர்கள், செவிலியர்கள், முதலுதவி மருந்துகள் மற்றும் இரண்டு ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். இவ்வாறு கலெக்டர் கூறினார். இதில் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் முருகன், சுமதி, கவிதா, சுப்பலட்சுமி, அஜிதா பேகம், பெலிக்ஸ் ராஜா மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.